படித்த இளம் பெண்கள் அரை நிர்வாணமாக அந்த அறையில் ஆணும் பெண்ணும் வந்து தங்கியிருக்கிறாங்க. இதை நம்ம சொன்னோம்னா அது கலாச்சாரம் அதுன்னு காவல்துறையே ரொம்ப ஒரு மாதிரி கதிகலங்கி போயிட்டாங்க. சினிமா துறை பிரபலங்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்.எஸ். கிருஷ்ணா அவர்கள் சொன்னது போல அதிகாரம் இல்லாத அதிகாரிகள். இப்போ இந்த கார் ரேஸு நம்ம பார்த்தோம். ஆஹா ஓஹோன்னு ரஜினிகாந்தில் ஆரம்பிச்சு சூர்யா வரையும் பிரமாதன்றாங்க. ஒரே டீமாக போட்டு பாராட்டி தீர்த்துட்டாங்க. ஸ்கூல் கட்டுறான் பணத்தில் அப்படின்னு சொன்னவங்க தான் அவங்க பொண்டாட்டி ஜோதிகா. இப்போ வந்து 147 கோடி ரூபாய் ஃப்ளைட் வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த காசுக்கு நீங்கள் ஒரு காலேஜ் கட்டிக்கலாமே. நான் கூட தான் 4 பேரை வருஷத்துக்கு படிக்க வைக்கிறேன் தம்பி. ஆனால் வெளியில் எங்கேயும் சொல்லிக்கிறது கிடையாது. ஆனால் இந்த கேடு கட்டவனுங்கெல்லாம் வந்து போஸ்ட் அடிச்சு.
Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பத்திரிகையாளர் வாராகி அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
எப்படி சார் இருக்கீங்க?
பிரமாதமா இருக்கு.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ஆமாம்
எப்படி சார் போகுது உங்களுடைய பத்திரிகை பயணம்?
ஆமாம், நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லை. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த அயோக்கிய அரசியல்வாதிகளை உரிச்செடுத்து தான் இருக்கிறோம்.
தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ திமுக வந்து சமீபத்துல நிறைய விஷயம் பண்ணாங்க. நிறைய இடத்துல போராட்டம் நடக்குது, அதை கண்டுக்கல. ஆனா இங்க formula 4 race எடுத்து நடத்துறாங்க. இங்க நம்ம SRM காலேஜ்ல வந்து போதைப் பொருள் அதிகமா இருக்குன்னு சொல்லி அந்த காலேஜ்ல படிக்கக்கூடிய பசங்க கிட்ட வந்து காவல்துறை வந்து எடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான விஷயத்தை எப்படி பாக்குறீங்க ஓவராலா?
போராட்டம் நடக்குதா திமுக ஆட்சியில?
நடக்குது. ஆசிரியர்கள் போராட்டம் நடக்குது, மருத்துவர் போராட்டம் நடக்குது, ஊழியர்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. எண்ணூறு, பரந்தூர்.
இல்ல, கடந்த கால ஆட்சிக்குள்ள பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,000 போராட்டம் வருஷத்துக்கு நடந்ததா தகவல் இருக்கு கடந்த கால ஆட்சியில. அந்த போராட்டம் பண்ணவன் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு அந்த போலி போராளிகள் இருக்காங்கல்ல, போலி போராளினா திருமாவளவன் உள்பட சொல்றேன் நான், கம்யூனிஸ்டுகள், தொல் திருமாவளவன்கள், அப்புறம் இப்படி இருக்கக்கூடிய எல்லா கூட்டணியில் இருக்கக்கூடிய இப்ப திமுக இருக்கக்கூடிய கூட்டணி களவாணி புயல்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அரசியல் அப்படிதான் ஆயிட்டாங்க. அதை தாண்டி இந்த நடிகர் பட்டாளம் ஒரு குரூப் இருக்குல்ல, சிவகுமார் பையன் சூர்யா, சூர்யாவுக்கு அப்புறம் கார்த்தி, அப்புறம் வந்து விஷாலு, அப்புறம் வந்து இந்த இன்னொருத்தர் இருக்கானுங்க புதுசார் udhayanithi இல்லைங்க, விஜய் சேதுபதி, இப்படி வந்து ஒரு டகால்டி டீம் ஒன்று இருக்கும்.
ஆமா, விஷால், udhayanithi யா?
இந்த டீம் எல்லாம் இப்போ எங்கேயோ சித்திரம்னா இல்லை இது பண்ணிட்டானான்னு தெரியல, கோமாஸ்டில் இருக்கானான்னு தெரியல, இல்லை எனக்கு தெரியல, அதனால கேட்டேன்.
ஏன் சார்?
ஏன்னா இப்போ நிறைய பிரச்சனைகள் வருது, நீங்களே ஒத்துக்கிறீங்க திமுக ஆட்சியில போராட்டம் நடக்குதுன்றது. இந்த போராட்டத்துக்கெல்லாம் குரல் கொடுத்துருக்கணுமே அவங்க.
அவங்க பொழப்பு கெட்டு போயிடுவாங்க.
புரிஞ்சிச்சா உங்களுக்கு?
இப்படிப்பட்ட போலி போராளிகள் உள்ள அந்த நாட்டில் தான் நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது ஒரு விதமான ஒரு குரூப்பு. ஏன்னா இதெல்லாம் வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடும்போது இந்த சினிமா காரணங்களை வந்து என்ன முக்கியமாக சொல்லணும்னா, எல்லாருமே சொல்ல முடியாது. சினிமான்றது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். சினிமா துறையை பிரபலங்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்.எஸ். கிருஷ்ணா அவர்கள் சொன்னது போல அதிகாரம் இல்லாத அதிகாரிகள். ஒரு இடத்துக்கு போனா அதிகாரிகளுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்க, அதே மாதிரி தான் சினிமாக்காரங்களும் மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் அந்த போலி விளம்பரங்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு சினிமாவில் மட்டுமே நாங்கள் டைலாக் அடிப்போம், மக்கள் புரட்சியை பேசுவோம்னு சொல்லிட்டு நிஜ வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனை எவனும் சந்திச்சது இல்லை. இப்போ இந்த கார் ரேஸு நம்ம பார்த்தோம். ஆஹா ஓஹோன்னு ரஜினிகாந்தில் ஆரம்பிச்சு கீழே இருக்கிற சூர்யா வரையும் பிரமாதன்ட்டாங்க. ஒரே டீமாக போட்டு பாராட்டி தீர்த்துட்டாங்க. ஸ்கூல் கட்டுறோம் பணத்தில் அப்படின்னு சொன்னவங்க தான் அவங்க பொண்டாட்டி ஜோதிகா. இப்போ வந்து 147 கோடி ரூபாய் ஃப்ளைட் வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த காசுக்கு நீங்கள் ஒரு காலேஜ் கட்டிக்கலாமே, யூனிவர்சிட்டியே கட்டிக்கலாமே. உங்களுக்கு உண்மையாகவே மக்கள் மீது அக்கறை இருக்குது அப்படின்னா இவங்க குடும்பம் போகிறதுக்கு ஒரு ஃப்ளைட்டு தேவையா?
இல்ல, அவங்க தான் ஒரு இயக்கம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஒரு இது பல மாணவர்களை படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அறம்னு சொல்லி ஒரு இது வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அப்புறம்
அந்த இயக்கத்தில் எத்தனை பேர் படிக்க வச்சுக்கீங்க? ஒரு 10 பேர். அது எதுக்கு தெரியுங்களா? நிறைய பேர் தெரியாது, ஏதோ பணம் கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு மனசு இருக்கும். அது வேணாம்னு சொன்னா இல்லைன்னு சொல்ல. அது இன்கம் டேக்ஸ்ல கொஞ்சம்
டாக்ஸ் இஷ்யூ வரக்கூடாது.
டேக்ஸ் இஷ்யூலாம் வராமல் இருக்கிறதுக்கு, இவங்க நல்லவன்னு காட்டிக்கிறதுக்கு. இந்த அயோக்கியத்தனத்துக்கு பின்னாடி ஒரு கேவலமான ஒரு முகம் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து இந்த ஃபேஸ் வேல்யூ எல்லாம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது. அதனால அதெல்லாம் ஒண்ணுமே தம்பி, அதெல்லாம் வந்து இருக்கப்பட்ட எத்தனையோ பேர் எத்தனையோ தொழிற்சாலை செஞ்சிருந்தாருக்கான். அதை கூட இவன் பிரபலப்படுத்தி தான் இருக்கானுங்க இந்த காசை. நான் கூட தான் 4 பேரை வருஷத்துக்கு படிக்க வைக்கிறேன் தம்பி. ஆனால் வெளியில எங்கேயும் சொல்லிக்கிறது கிடையாது. ஆனால் இந்த கேடு கட்டவனுங்கெல்லாம் வந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டி ஏதோ ஒன்று பேசி அதுக்கு ஒரு 10 பேர் 4 பேர் உதவி பண்ணுறதுக்கு 40,000 பேரை வந்து கூட்டி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவானுங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில அசோசியேஷன்லாம் இருக்குது. அது மேலை நாட்டை சார்ந்த மாதிரி அசோசியேஷன் இருக்கும். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளப்புன்ற பொருள் வச்சிருப்பாங்க. ஒரு நபருக்கு 4000 ரூபாய் பொருள் கொடுக்கறதுக்கு அதிகபட்சம் வந்து ஒரு 4 லட்சம் பொருளுக்காக 40 லட்சம் ஸ்டார் ஹோட்டலுக்கு செலவு பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான் இதுவும். இவன் வந்து நம்ம கூட்டம் நமக்கும் ஒரு கூட்டம் இருக்குதுன்னு காமிக்கிறதுக்காக வச்சுக்கிற விஷயம். அந்த மாதிரி இந்த கார் ரேஸ்ல அவ்வளோ பெருசா வந்து புகழ்ந்து தள்ளிட்டானுங்க. அதனால என்ன பிரயோஜனம், கேவலமா இல்லையடா அப்படின்னு ஒருத்தன் கேட்க முடியல. நீங்க சொன்ன மாதிரி பொழப்பு போயிடும். ரெண்டாவதா இந்த மருத்துவ இந்த இது SRM கால யூனிவர்சிட்டியில வந்து அந்த போதைப் பொருள் வஸ்துக்கள் கிட்டத்தட்ட பல லட்சங்களுக்கு மேல கூடிக்கிட்டே வந்துருச்சு அந்த இது.
ஆமா,
அதுல மொத்தம் 44 பேர் வந்து கைது செய்யப்படுறாங்க. அதுல 12 பேர் நம்ம தான் ரிமாண்டு காட்டுறாங்க. ரிமாண்டு காட்டினதுல 11 பேரும் நம்ம வெளியே விட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் 17 எஃப்ஐஆர், 17 எஃப்ஐஆர்ல போடுறாங்க.
ம்.
குறிப்பாக இளம் பெண்கள், படித்த இளம் பெண்கள் அரை நிர்வாணமா அந்த அறையில ஆணும் பெண்ணும் வந்து தங்கியிருக்கிறாங்க. இதை நம்ம சொன்னோம்னா அது கலாச்சாரம் அதுன்னு காவல்துறையே ரொம்ப ஒரு மாதிரி கதிகலங்கி போயிட்டாங்க. என்னடா இப்படி ஒரு கலாச்சாரத்தை வச்சிருக்கானுங்க, காண்டமு அது இதுன்னு போட்டு நிறைய இடத்துல பார்த்துட்டு நம்ம கல்ச்சரே இவ்வளோ மோசமா போச்சே. அங்கே பிடிப்பட்ட போதை வஸ்துக்கள்லாம் காவல்துறைக்கே வந்து அது பெருசா தோணுச்சு. கஞ்சா இருந்துச்சு நிறைய.
ம்.
நான் பார்ப்பேன், எனக்கு இப்போ புகைப்படமே இருக்கு, நான் கொடுக்குறேன் பாருங்க.
ம். ஆமா, இது சாக்லேட் இருந்ததெல்லாம் சொன்னாங்க.
சாக்லேட்டு, அப்புறம் அந்த ஸ்டிக்கர் சொல்றாங்க, ஸ்டிக்கரு ஸ்டாம்புன்றாங்க இந்த மாதிரி.
ஆமா. ம். ம்.
அப்புறம் வந்து இப்படி பல விஷயங்கள் பெண்களுக்கு வந்து அந்த மாதிரி, ஏன்னா ஆணும் பெண்ணும் அங்கே தங்கி படிக்கிறாங்க.
ம்.
கேட்டால் எல்லாம் ஃப்ரெண்டுன்றாங்களாம். சரி இருந்துட்டு போத, ஃப்ரெண்டாக இருந்துட்டு போத, கர்மாந்திரம் நமக்கு எதுக்கு அதில் போயிட்டு உள்ளே போய் நம்ம அவஸ்தை போட்டணும், அந்த கலேஜுக்குள்ளே நம்ம காவா காலை தள்ள வேணாம். ஏன்னா எனக்கு என்ன வருத்தம்னா, இந்த கேடு கட்டதுங்க எல்லாம் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வந்ததுங்க. ஒரிசா, ஊபி, உத்தரப்பிரதேச, உத்தரகண்டு அப்படின்னு அங்கேருந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த கல்வி தந்தை, விவசாயியின் விடிவெள்ளி, வேற என்னப்பா தம்பி பாரிவேந்தனா, பச்சைமுத்து தானே ஏதாவது பேரு, அவர் கேட்டால் அவெல்லாம் கல்வி தந்தைன்றது.
ஆமா,
விவசாயிகளுடைய போராட்டம் நடத்துவார். ஆனால் விவசாய நிலத்தை வச்சு தான் ஆக்கிரமிச்சு, நீ பார்த்துருக்கீங்களா, குளத்தெல்லாம் ஆக்கிரமிச்சிட்டு இருக்காரு.
குளம் இருக்கு, பட் ஆக்கிரமிச்சாரான்னு ஆ.
குளம் இருக்கிற மாதிரி இருக்கும், குளம் பெருசு.
ஓ,
அதையெல்லாம் எந்த நான்சென்ஸ் வந்து இவனுங்க எல்லாத்தையும் சொல்றது இல்லை தம்பி. வெளியில சொன்னா இவங்களாம் கல்வி தந்தை அப்படி இந்த கல்வி வியாபாரின்னு கேட்டால் ஒரு டிவி சேனல் செட் கையில் வச்சுக்கிறானுங்க. இந்த மாதிரியான ஆட்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு விஐபி, என்ன சொல்றீங்க அது பேர், விவிஐபி, முன்னணி பெரிய கதாநாயகர்கள் மாதிரி இவங்க சுத்துறது பண்றது அயோக்கியத்தனத்தெல்லாம் வெளில தெரியாது.
விவிஐபி.
இந்த காசுக்கு ஆசைப்பட்டு எங்களை வெளிமாநிலத்திலேருந்து கூப்பிட்டு வந்து இங்கே நிறைய பேரை சேர்த்து வச்சுட்டு ஈஸியாக அவங்கள படிக்க பாஸ் ஆக்கிறாங்க. நம்ம ஊர் பிள்ளைங்க இதனால பயங்கரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினால் நோண்டப்படும் போது நிறைய நம்ம ஊர் பிள்ளைங்க கெட்டு போயிருக்குது. சில பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து வெளியில சொன்னால் அசிங்கமா இருக்கு. அந்த srm university வந்து இப்படி ஒரு கேடுகட்ட தனத்தை பண்ணும்போது அது மாணவர்கள் பண்ணாலும் அது வந்து தடுக்க வேண்டிய இடத்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இங்கே மட்டும் இல்லை, வடபழனி SRM ல தான் நடந்திருக்குது, வளசரவாக்கம் SRM ல நடந்திருக்குது, நிறைய கஞ்சா பொருள் இருக்குது. ஒரு மாணவர்கள் நடவடிக்கை எடுத்தது இல்லை. காவல்துறை வழக்கு போடுறாங்க, ஆனால் நடவடிக்கை எடுத்தது இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்து நாடு கலாச்சாரம் அழிஞ்சு சீரழிஞ்சு கிடக்குது. இதையெல்லாம் பார்த்து அரசாங்கம் ஆஹா இதெல்லாம் பத்தாது, ஜாஃபர் சாதிக்கு மாதிரி இன்னொரு 40 பேர் வேணும் நமக்கு அப்படின்னு தான் தேடி நிற்கிறாங்க.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டெல்லாம் ஏத்துக்கிறேன். ஆனா இந்த குற்றச்சாட்டு எல்லாமே இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த இந்த 3 வருஷத்துல தான் நடந்திருந்த மாதிரி நீங்க சொல்றீங்க இல்லையா? இது அதிமுக பீரியட்ல இருந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஆட்சியாளர்கள் இருக்கும்போது இது இருந்திருக்கு. ஆனா நம்ம ஒட்டுமொத்தமா திமுக மேல மட்டும் பழி சுமத்துறது சரியா?